Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி கருப்பட்டி வச்சு ஒரு காஃபி தான். அதுக்கு நான் வந்து கருப்பட்டி வந்து டைரெக்டாக சேர்த்தா பால் வந்து திரஞ்சிரும். அதுக்காண்டி நான் வந்து ஒரு கருப்பட்டி எடுத்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சிரப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பார்த்தீங்களா, அந்த ஒரு கருப்பட்டி கட்டி மட்டும் எடுத்து இதில் போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம வச்சுக்கணும். நம்ம வடிகட்டியும் வச்சுக்கணும் கண்டிப்பாக. இது ஏன்னா மண் லைட்டாக இருக்கும், இருக்காது, மண் இருக்கும். நம்ம அது இருந்தாலும் வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ வந்து நான் வந்து பாலை வந்து காய்ச்சிக்க போகிறேன். அதாவது காப்பித்தூள் போட்டே டைரெக்டாக பாலை வந்து நான் காய்ச்சிக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கருப்பட்டி இதில் டைரெக்டாக போட்டால் பால் திரிஞ்சிரும். ஏன்னா அதில் சில பேர் உப்பு கலந்துருப்பாங்க, எல்லாம் அது எது என்னன்னு தெரியல, ஆனால் திரிஞ்சிரும். அதுக்கு வந்து அந்த சிரப்பு வச்சுருந்தேன்ல, அதை நான் வடிகட்டி ஏற்கனவே டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த வடிகட்டியை வச்சு இந்த பாலையும் காப்பியும் கலந்து வச்சுக்கோம்ல, காப்பி தூளை வச்சு அதை வச்சு போட்டுட்டோம்னா பால் வந்து திரியாமல் வரும். இந்த கருப்பட்டியே இப்போ தான் போட்டு ஆற்றுனோம்னா கடையில் வாங்குகிற கருப்பட்டி மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வாசமாக இருக்கும். இனிமேல் சர்க்கரையை வந்து அதாவது வெள்ளை சர்க்கரையை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கருப்பட்டி காப்பி போட்டு வரவங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் குடிங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை நம்ம சாப்பிட்லாம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.